சபை அப்படிதான் போயிட்டு இருக்கு. மதுரையில் ஒருத்தன் CINEMA பாட்டை பாடுறான், உங்கள் சென்னையில் ஒருத்தன் CINEMA பாட்டை பாடுறான், கோயம்புத்தூரில் ஒருத்தன் CINEMA பாட்டை சர்ச்சுக்குள்ளே பாடுறான், மலேசியாவில் ஒரு பேய் சர்ச்சுக்குள்ளே CINEMA பாட்டை பாடுது. சிரிப்பு வரல எனக்கு. மண்டையில் அடித்து அடித்து எங்கள் சர்ச்சை அழுதோம். மண்டையிலையும் நெஞ்சிலையும் அடித்து என் சர்ச்சை, எங்கள் ரத்தம் சிந்தி ஏசப்பா சம்பாதித்து கொடுத்த இந்த சர்ச்சை இப்படி தீட்டுப்படுத்துதுன்னு மண்டையிலையும் நெஞ்சிலையும் அடிச்சுட்டு அழதான் செஞ்சோம். சிரிப்பு வரல. உங்களுக்கு சிரிப்பு வருதா? துக்கம் வரலைன்னா நீ இசகார் எப்படி இருக்க, நாடு வசதியா இருக்குன்னு சொபிஸ்டிகேட்டடை தேடுறன்னு அர்த்தம். இது உங்களை பாதிக்கணும். என்ன செய்யணும்? உங்களை பாதிக்கணும். ஐயோ அப்படின்னு பாதிக்கணும். என் பாவத்தை, என் சாபத்தை, என் கிரமத்தை எனக்கு மன்னித்த விலைக்கிரயமா எனக்கு ரத்தம் சிந்தி மீட்டெடுத்த இந்த என்ன, இந்த சர்ச்சு, நான் தானே சபை, நான் தான் ஆலயம், என்னை பரிசுத்த ஆவியினால் இசைவனைப்பா கட்டி கொண்டிருக்கிறாரே, அந்த மகிமையான மணவாளனை சந்திக்கிற மணவாட்டியா என்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்த சபையை இன்னைக்கு கெடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் வஞ்சகமா. இசகார், நீ சுமக்க வேண்டிய நீ நல்லா நல்லா நாடு வசதி இளைப்பாதுன்னு உலகத்துக்காக, உலகத்தில் உள்ள காரியத்துக்காக அன்பு கூர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே. இன்னைக்கு சர்ச் இப்படிதானே போயிட்டு.